சந்தோஷ் இன்னும் காணுமே. சரி, ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஹலோ, ஆ சந்தோஷ் வந்துட்டீங்களா?
ஆமா நிகி, நீ சொன்ன மாதிரி இந்த பேக்கரி கிட்ட வந்துட்டேன். நீ எப்படி வரணும்?
இந்த பேக்கரியை ஒட்டி ஒரு தெரு மாதிரி போகுது பாருங்க, அது அத்தத்தில் அப்படியே வந்துகிட்டே இருங்க. நான் வெளியே தான் நிற்கேன், வீட்டுக்கு வெளியே.
ஆ சரி சரி, இந்த வரேன்.
ஹாய் சந்தோஷ், வாங்க வாங்க வாங்க. அம்மா, சந்தோஷ் வந்துட்டாங்க. அம்மா வாங்க சந்தோஷ், வாங்க ரவீனா, நல்லா இருக்கீங்களா? வாங்க உள்ள வாங்க.
ஆ வார நிகி, நல்லா இருக்கியா? பர்த்டேல எப்படி போயிட்டு இருக்கு?
ம், நீங்க வந்துட்டீங்கல்ல, இனிதான் பர்த்டே கலக்கட்டு போகுது. வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வாங்க தம்பி, வாங்க வாங்க, நீங்களும் வாங்க தம்பி. நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஆ நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்க கையில பட்ட காயம்லாம் பரவாயில்லையா? சரியா போச்சா?
ஆமாம் தம்பி, அடிபட்டதெல்லாம் சரி, காயம்லாம் ஆறி போச்சு. சரி வாங்க, உள்ள வாங்க. வாங்க தம்பி, உட்காருங்க. உங்கள் பேர் என்ன தம்பி? நீங்கள் உங்கள் பேர் மறந்து போச்சே. உங்கள்கிட்டையும் சொன்னேன் பிறந்த நாளுக்கு கூட்டிகிட்டு வாங்கன்னு. உங்கள் நம்பர் தெரியலையா? அதான் அவங்கள்ட்ட சொன்னேன். நிகி, சத்யாவை யாழினியெல்லாம் கூப்பிடு. பைக்லையாப்பா வந்த?
ஆமா ஆண்டி, பைக்ல வந்தேன். காலையில ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். 8, 8:30க்கெல்லாம் கிளம்பணும். அது கரெக்டாக இருந்துச்சு. நீங்க நேற்றே வந்துட்டீங்களோ?
ஆமையா, நான் நேற்றே வந்துட்டேன். அவளை யாழினியும் நானும் தான் வந்தோம். நீ போக வேண்டியதான் சாயங்காலம்.
உங்க கையில இந்த காயம்லாம் பட்டுச்சுல, அதெல்லாம் ஆறிட்டா?
ஆமாம் தம்பி, காயம்லாம் ஆறிட்டு. இருங்க, நான் குடிக்கதான் எடுத்துகிட்டு வரேன்.
என்னல மாப்பிள்ள, நானே சத்யாவை தான் பார்க்க வந்தேன். சத்யாவை இன்னும் காணும். கூப்பிட போயிருக்கால்ல, இப்போ வருவா பொறு.
சந்தோஷம் வந்துட்டாங்க, பைய போய் சர்ப்ரைஸ் பண்ணிடலாம்.
இல்லை, இங்க பாருல போட்டோவை, சத்யாவும் நிகியும் அழகா இருக்கா. ஆமா, இதுல ஆனா நிகி பெரிய பிள்ளை மாதிரி இருக்கா, சத்யா சின்ன பிள்ளை மாதிரி இருக்கா? ஆமா பத்தியில, இதுல நிக்கி தான் பெரிய பிள்ளை மாதிரி இருக்கா. ஆமா பத்தியில, இதுல நிக்கி தான் கொஞ்சம் பெரிய பிள்ளை மாதிரி இருக்கா, சத்யா சின்ன பிள்ளை மாதிரி இருக்கா. சத்யா, சந்தோஷ், இவன் என்ன உறைஞ்சு போய் நிக்கான்? டேய், ஓ கதை அப்படி போகுது, அதானே பார்த்தேன். சத்யா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
ஆ ஆமாண்ணா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வாங்க சந்தோஷ், நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க.
ஆ ஆமா சத்யா, நல்லா இருக்கேன். இன்னைக்கு காலேஜ் போகலையா? உன்னை பார்த்தோன்னா எனக்கு சந்தோஷமாவே இருக்கு.
இல்லைங்க, இன்னைக்கு காலேஜ் போகலை. நீங்கள்லாம் வரும்போது நான் எப்படி காலேஜில் போயிருப்பேன்?
Same feelings. அப்புறம் சத்யா உங்கள்கிட்ட
இந்தாங்க தம்பி ஜூஸு, கரும்பு சாறு குடிங்க தம்பி.
ஆ இருக்கட்டும் ஆண்டி.
இந்தப்பா தண்ணி குடிப்பா, கரும்பு ஜூஸு.
ஆ சரிங்கம்மா, சரி குடிக்கிறேன்.
சத்யா கொஞ்சம் வா. ஆ வாரேம்மா.
சத்யா, இதுல நீ சின்ன பிள்ளை மாதிரி இருக்க, நிகி பெரிய பிள்ளை மாதிரி இருக்கா. இது எப்ப எடுத்த போட்டோ?
இது இப்போ 2 வருஷம் ஆச்சுண்ணா. அப்போ நிகி கொஞ்சம் நல்லா குண்டா இருப்பா, நான் எப்படி தான் அப்பவும் இருப்பேன். இப்போ இந்த அவள் கொஞ்சம் இடையில ஒரு காய்ச்சல் வந்துச்சா, அதோட தான் அவள் கொஞ்சம் மெலிஞ்சிட்டா.
ஓ சரி சரி. அதான் இதுல நீ சின்ன பிள்ளை மாதிரி இருக்கியே, அவ பெரிய பிள்ளை மாதிரி இருக்காள, அதான் கேட்டேன்.
உட்காருங்க சந்தோஷ், நின்றுட்டே இருக்கீங்க, ஏதோ சொல்ல வந்தீங்களே.
ஆமா, உங்கள்கிட்ட ஒன்றும் பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், பேச முடியல. அதான் இப்பதான் சொல்ல முடியும். உங்கள்கிட்ட கொஞ்சம் நான் தனியாக பேசணும், பார்த்துக்கோங்க.
சந்தோஷ் உட்காருங்க, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்க.
ஆ உட்காருங்கம்மா. அக்காள் தங்கச்சி உட்காருங்க உட்காருங்கன்னு உட்காந்துட்டேன், போதுமா?
நிகி அம்மா ஒன்றும் கூப்பிட்டுச்சு அப்பதே, என்னன்னு போய் கேட்டுட்டு வா.
என்னடி கூப்பிட்டு? ஆ அந்த வாரேன்.
ஆ சொல்லுங்க சந்தோஷ், ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே, என்ன சொல்லுங்க, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க.
மாப்பிள்ள, நான் இந்த வீடெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரேன், என்ன அழகா இருக்கு வீடு.
இப்போ யாரும் இல்லை, சொல்லுங்க, என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க.
இல்லை சத்யா, எனக்கு சொல்ல ஒரு மாதிரி இருக்கு. இருந்தாலும் நான் சொல்லி தான் ஆகணும். அது வந்து
ஆ கேசரி கேசரி, சூடான கேசரி, இனிப்பான கேசரி.
என்ன நீ கேசரி வைக்க போறியா?
என்ன பார்த்தா உங்களுக்கு கேசரி வைக்கக்கூடிய மாதிரியா தெரியுது? ஆ, அம்மா முத ஸ்வீட்டு கொடுக்க சொன்னாங்க, அதான் கொண்டு வந்தேன்.
இந்த ரவி அண்ணாக்கு முத கொண்டு குடுடி, அவங்க தான் பசிக்கு பசிக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, மேலே போயிருக்காங்க வீடு சுற்றி பார்க்க. அவங்களுக்கு என்ன முத கொண்டு கொடுப்போம்.
அப்படியாடி? அப்ப நான் ரவி அண்ணா கொண்டு கொடுக்கேன். சந்தோஷ் உங்களுக்கு இப்போ கொண்டுட்டு வரேன்.
அப்புறம் சத்யா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா இந்த
நின்றுக்கோங்க நின்றுக்கோங்க, நான் முதல் ஸ்வீட் எடுத்துகிட்டு வரேன் உங்களுக்கு. இந்தாங்க, முதல் ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலாம், ஸ்வீட் சாப்பிடுங்க.
சரிங்க சத்யா.
சத்யா சத்யா.
ஏ பூமாரி வா வா வாடி.
ஓ, இவங்க தான் சந்தோஷா? ஹாய் சந்தோஷ், நல்லா இருக்கீங்களா? என்ன கேசரிலாம் ஊட்டிட்டு இருக்க போல.
வாயை வச்சுட்டு சும்மா இரு பூமாரி. சந்தோஷ், இது என்னோட ஃப்ரெண்டு, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, வீட்டுக்கிட்ட தான் இருக்கா, பூமாரி அவ பேர். அதான் உங்களை பற்றி என்ன சொன்னேன், அம்மாவுக்கு இந்த கையில் ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, அதை பற்றி சொன்னேன், அதான் நீங்கள் தான் காப்பாற்றுனீங்கன்னு சொல்லியிருக்கேன்னா அதான் கரெக்டாக கேட்குறா.
ஓ அப்படியா, சரி சரி. வேற ஏதாவது சொல்லியிருக்காங்களா என்னை பத்தி? பூமாரி சொல்லுங்க.
வேற சொல்லிருக்கா? சொன்னப்போ என்ன அடிச்சு போடுவா.
பூமாரி சும்மா இருட்டி.
ஆமா, பர்த்டே கேளுங்க. நீ எங்க?
நிகி மேலே நிற்கா. பூமாரி, நீ என்ன காலேஜ் புள்ளியோ? எல்லாரும் சொல்லி வச்சப்ப லீவ் போட்டிருக்கீங்க. சந்தோஷ் தம்பி வாங்க, சாப்பிடலாம். நேராச்சுல தம்பி, வாங்க.
மணி 1:30 தானே ஆண்டி ஆகுது, கொஞ்சம் கூட நேரம் ஆகட்டுமே.
அப்படியே சொல்லுவீங்க. சரி தம்பி வாங்க, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சாப்பிட வாங்கண்ணா. சத்யா கூட்டிகிட்டு வாண்ணா தம்பியே. ஆ சரிம்மா, நான் கூட்டிகிட்டு வரேன். பூமாரியும் உங்களை நான் கூட்டிகிட்டு வரேன். வாங்க சந்தோஷ், வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம் வாங்க. பூமாரி நீ வா.
ஆ சரி போவோம். ஆமா, என்ன தேடினீங்களா?
உங்களை ஏன் நான் தேடணும்? எனக்கு படிக்க வேலையே கரெக்டாக இருக்குது. இதில் யாரையும் தேடுறதுக்கு எனக்கு நேரம் இல்லைப்பா.
சத்யா என்ன இப்படி சொல்றா? அந்த பொண்ணை நம்ம பேசவா வேண்டாமா?
ஐயோ பாவம், கொஞ்சம் சந்தோஷம் அழுதுருவாங்க போல இருக்கே.
விளையாடாதீங்க சத்யா. என்ன நீங்க கொஞ்சம் கூட தேடலையா?
நான் ஏன் உங்களை தேடணும்? சும்மா சொன்னேன் சந்தோஷ், கொஞ்ச நேரம் அழுதுருவீங்க போல இருக்கு. ஐயோ முகத்தை பார்க்க சகிக்கல. உங்களை நான் தேடினேன். உண்மையாட்டு சொல்லணும்னா உங்களை ரொம்ப ரொம்ப நான் தேடினேன், ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்.
அப்படியா? அப்படியா சத்யா? என்ன நீங்க தேடினீங்களா? நான் உங்களை தேடின மாதிரி நீங்களும் என்ன தேடினீங்களா? இப்போ இப்போதான் எனக்கு உயிரே வந்துச்சு. சத்யா, நீங்க என்ன தேடலேன்னு சொன்னது சொன்னீங்களா? எனக்கு அதை கேட்டோன்னே ஒரு மாதிரி நெஞ்சுக்குள்ள படபடன்னு வந்துட்டு. நல்ல வேளை தேடினேன்னு சொன்னீங்களே, இப்போ தான் உயிர் வந்து.
சரி வாங்க.
வீடெல்லாம் நல்லா இருக்கு சத்யா. வீடெல்லாம் பேக்ரவுண்ட் எல்லாமே நல்லா இருக்கு. ஸ்பேசஸ் நிறைய இருக்கு.
அப்படியா? சரி சரி. இது எங்கள் அப்பா முன்னாடி வாங்கி போட்ட இடம். பைசா கிடைக்க கிடைக்க அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டோம்.
சத்யா, அப்புறம் உங்களுக்காக நான் ஒரு gift வாங்கியிருக்கேன். ப்ளீஸ் அதை வாங்கிக்கோங்க.
எனக்கு கிஃப்டா? எனக்கு எதுக்குங்க கிஃப்ட்டு? என் தங்கச்சிக்கு தானே பர்த்டே. அப்படி பார்த்தாலும் நீங்கள் அவளுக்கு தான் கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும். எனக்கு என்ன கிஃப்ட்டு?
நான் இந்த gift உங்களுக்காகவே நான் வாங்கியிருக்கேன். யோசிச்சு வாங்கின gift, எனக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட்டும் கூட. நான் இதை உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். நான் நாளைக்கு ஊருக்கு போகணுன்னா உங்களுக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுங்கள். நீங்கள் பேசுகிறத பொறுத்து தான் என் லைஃபே இருக்குது.
என்னது லைஃபே இருக்கா? என்னங்க சொல்கிறீங்க?
இந்த கிஃப்ட்டை முதல்ல நீங்கள் வாங்க, உங்களுக்கு எல்லாமே புரியும். நாளைக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நான் ஃபோன் எதிர்பார்த்துட்டு இருப்பேன். நீங்கள் பேசுறதை பொறுத்து தான் அப்புறம் என்னோட லைஃபு.
நிகிக்கு பர்த்டேக்கு எனக்கு ஒரு கிஃப்டா? தேங்க்ஸுங்க, ரொம்ப ரொம்ப thanks. சரி, நான் இந்த கிஃப்ட்டை கொண்டு வச்சுட்டு வரேங்க. யாராவது வந்து அதை நினைப்பாங்க.
ஆ சரிங்க, சரி.
சந்தோஷ், கேசரி சாப்பிட்டீங்களா?
சாப்பிடுங்க தம்பி, சாப்பிடுங்க.
ஆ சாப்பிடுங்க ஆண்டி, சாப்பிட்றேன். மொதல் பர்த்டே பேபி தான் சாப்பிடணும். நிகி, நீ சாப்பிடு மொத.
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க சந்தோஷ், நானும் சாப்பிட்றேன்.
நிகிக்கு அப்பாவும் உங்களை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்துடுவாங்க. இன்னும் லீவு கிடையாது தம்பி, அவங்களுக்கு ஒரு நாள் லீவு கிடையாது ஆஃபீஸில். ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை இருக்க தான் செய்யும். அதான் போயிருக்காங்க. 4 மணி 5 மணி போல் வந்துடுவேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க.
ஓ அப்படியா, சரி சரி, வந்துருவாங்களா என்ன? அவங்கள பார்த்துட்டு தான் நானும் கிளம்பணும். வீட்டில் வேற இன்னைக்கு கெஸ்ட் வராங்க. அம்மாவோட அண்ணன் மாமா வராங்க. மாமா மாமா குடும்பத்துலேருந்து எல்லாரும் வராங்க.
அப்படியா தம்பி, சரி சரி. பாவம் மெனக்கிட்டு எங்களுக்காண்டி வந்திருக்கீங்க அங்கேருந்து. சரிங்க தம்பி, அவங்க 4 மணிக்கெல்லாம் வந்துடுவார்.
லேய், இது எப்பம்ல உன் மாமா வீட்டிலேருந்து எல்லாரும் வராங்களா? சொல்லவே இல்லை நீ. லே ஆமல மாப்பிள, எங்கள் மாமா வீட்டிலேருந்து எல்லாரும் வாரா. ஐஸ்வர்யா வர வாரா போல. என்ன ஏதுன்னு ஒன்றும் எனக்கு தெரியல. அம்மா போகக்கூடாதுன்னு தான் சொல்லுச்சு. நான் தான் ஃப்ரெண்டு கல்யாணம் 1 மணிக்குள்ளே வந்துடுவேன்னு சொன்னோம்ல. மணி இப்போமே 2 தாண்டியாச்சு. என்ன ஆக போதோ தெரியல. லேய் அப்படியா? ஏம்ல நீ இப்படி அசால்ட்டா இருக்க? அப்ப நம்ம அப்போதே வந்துட்டு கிஃப்ட்டை கொடுத்துட்டு கிளம்பி இருக்கலாம்ல. போலாம்ல போகலாம், சாப்பிடு. நானே கவலைப்படல, உனக்கு என்னல. என்னமோ எனக்கு ஒன்றும் தெரிலப்பா. என்ன இழுத்து விடாம இருந்தா சரிதான். ஞம், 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 ஞம். சாப்பாடு சூப்பரா இருக்க. சாம்பார்லாம் நல்லா இருக்கு. நிக்கி, அம்மாவோட கைவண்ணம் சூப்பர்.
அப்படியா? அப்ப எங்க அம்மாட்ட சொல்லுங்க, எங்க அம்மா தான் ரொம்ப சந்தோஷப்படும்.
சோறு வைக்கிட்டா தம்பி? கொஞ்சோண்டு வைக்க தம்பி.
ஐயோ வேண்டாம் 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 ஆண்டி. சாப்பாடு யாருக்கும் நீங்கள் நல்லா தான் வச்சிருக்கீங்க. சாப்பாடு சூப்பரா இருக்கு. சாம்பார்லாம் சூப்பரா இருக்கு. நல்ல மணமா அழகா வச்சிருக்கீங்க. நல்லா டேஸ்டா இருக்கு.
அப்படியா தம்பி, நல்லா இருக்கா? சரி சரி.
லட்சுமி,
ஆ என்னங்க, வாங்கங்க.
என்னம்மா மைனி பிள்ளைங்களாம் கூட கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாங்க, காலையில் நீங்கள் போனோடனே ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இப்போ தான் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சா. நீங்கள் நான் 5 மணி போல் தானே வருவேன்னு சொன்னீங்க, இப்போ 3 மணிக்கு வந்துட்டீங்களே.
ஆமாம்மா, இன்னைக்கு கொஞ்சம் வேலை கம்மி தான். சரி பிள்ளைக்கு பிறந்த நாளாக இருக்கேன்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டுட்டு வந்துட்டேன். சந்தோஷ் தம்பி வந்திருக்கா?
ஆமாங்க தம்பி, ஒரு 12 மணி போல் வந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டாங்க. வாங்க.
சரிம்மா, நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன். தம்பி இருக்கட்டு, வாரேன்.
எடி சத்யா, அப்பா வந்துட்டு நினைக்கிறேன், நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சந்தோஷம், எங்கள் அப்பா வந்துட்டாங்கன்னு நினைக்கேன். உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க, இப்போ வருவாங்க.
ஆமாம், யாழினி எல்லாம் வரலையா? அம்மா வந்திருக்காங்கன்னு சொன்னாங்களே, உங்களை காணும்.
அக்காவா? அக்கா படுத்திருக்கா ரூமில். தலை வலிக்குன்னா காலையிலே கோயில் போயிட்டு வந்தோமா, அது தலை வலிக்குன்னு சொல்லிட்டு இருந்தா, அதான் படுத்திருக்கா.
அப்படியா, சரி சரி சரி. ஆ வாங்க சந்தோஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க தம்பி, உட்காருங்க. அதனால என்ன இருக்கு, உட்காருங்க உட்காருங்க. ஆ உட்காருங்க, நீங்க உட்காருங்க. இது என்னோட ஃப்ரெண்டு ரவி. ஆ சொல்லுங்க தம்பி. ஆ உங்களையும் சொல்லியிருக்கா சத்யாவும் நீயும். ரவி தானே? ஆ நல்லா இருக்கீங்களா தம்பி? ஆ ஆமாப்பா நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க தம்பி உட்காருங்க. அதுல என்ன இருக்கு, உட்காருங்க உட்காருங்க. இல்லை நான் கொஞ்சம் வெளியே நிற்கேன், காத்தாட வெளியே நிற்கிறேன். தம்பி அப்புறம் உங்கள் அப்பாவெல்லாம் எனக்கு ரொம்ப தெரியும். நான் சின்ன பிள்ளையில அங்கெல்லாம் வந்திருக்கேன், அப்போ பார்த்துருக்கேன். பேசுனது இல்லை அவ்வளோவா, ஆனால் எனக்கு தெரியும். உங்கள் அப்பாவுக்கு என்ன ஞாபகம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன படிச்சிருக்கீங்க தம்பி?
நான் வந்து அக்ரிகல்ச்சரல் படித்தேன். அப்புறம் அது விஷயமா வேலைக்கு ட்ரை பண்ணலான்னு இருந்தேன். அப்போ அப்பா தான் வேண்டாம், நமக்கே நிறைய பிஸ்னஸ் இருக்குது, அதை பார்க்குறதுக்கே ஆள் இல்லை. அதான் இப்போ அப்பாவோட பிஸ்னஸ் தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். ஓ அப்படிங்களா, சரி சரி. உங்களுக்கு அக்காவா தங்கச்சி யாராவது உண்டுல? ஓ அப்படிங்களா, சரி சரி. நீங்கள் ஒரு பையன் தானா தம்பி? இல்லை, நான் மட்டும் இல்லை, எனக்கு தங்கச்சியும் இருக்கா. சரி சரி. பரவாயில்ல தம்பி, நீங்கள் அவ்வளோ காப்பாற்றினால பரவாயில்ல. கையோடி போச்சு, என்னவோ தலைக்கு வந்தது தலைப்பாகையாக போடி போச்சுன்னு சொன்ன மாதிரி உயிருக்கு வந்தது கையோடி போச்சு. இங்கே ரொம்ப காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி தம்பி. நானே அங்கே வரணும்னு தான் இருந்தேன், எனக்கு அதுக்குள்ள சந்தர்ப்பம் இல்லை. நான் பார்க்குற வேலை அப்படி, எனக்கு லீவெல்லாம் சடார்னு நினச்ச டைமில் எடுக்க முடியாது. நீங்கள் நிகிக்கு பிறந்தநாளுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி தம்பி. ஐயோ அப்படிலாம் இல்லைங்க.
தம்பி காப்பி குடிக்கீங்களா தம்பி? காப்பி போட்டு கொண்டு வரட்டுமா?
ஐயோ இப்போலாம் வேண்டாம் ஆண்டி, இப்போ தானே சாப்பிட்டோம், சாப்பிட்டு 1/2 மணிக்கு தானே இருக்கும். வேண்டாம் இப்போ வேண்டாம்.
நிகிமா, சத்யா, நீங்களாம் போய் ரெடி ஆகுங்க போங்க. யாழினி படுத்திருக்கலாம், அவளையும் எழுப்பு, எழுப்பி ரெடி ஆக சொல்லு. பர்த்டே கேக் வெட்டணும்லாமா, எல்லாரும் இப்போ வந்துருவாங்க. பாவம் உங்களுக்கு நேரத்தை போகணும் பத்தியா, ரொம்ப டைம் ஆக்காண்டா, சீக்கிரம் போய் ரெடி ஆகிட்டு வாங்க.
ஆ சரிங்கம்மா, அப்ப நாங்க போய் ரெடி ஆகுறோம்.
சரி அப்போ நீங்களும் கண்டிப்பாக எல்லாரும் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்க. ஆ சரி தம்பி, கண்டிப்பாக நேரம் கிடச்சா ஒரு நாள் கண்டிப்பாக வரோம். என்ன தம்பி? ஐயோ அம்மா ஃபோன் பண்ணுவாங்களே. யார் தம்பி ஃபோனில்? வெளியே வேணா போய் பேசிட்டு வாங்க போங்க. அம்மா கூப்பிடுறாங்க வீட்டிலேருந்து. போங்க தம்பி, போய் பேசிட்டு வாங்க போங்க. ஹலோ, ஆ சொல்லுங்கம்மா.
என்னது என்னது சொல்லுங்கம்மா? நீ இன்னும் கிளம்பலையா? நேரம் என்னாச்சு? மணி 3 தாண்டியாச்சு. 1:30 மணிக்குள்ள இங்கே வந்திருக்க. என்ன எங்க இருக்க? கிளம்பலையா இன்னும் நீ?
இல்லைம்மா இப்போ கிளம்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்களா, பேசிக்கிட்டே இருந்தேன், அதான் நேரம் ஆயிட்டுமா. இப்போ கிளம்பிடுவேம்மா, இப்போ ஒரு 1 ஹவரில் கிளம்பிடுவேன்.
1 ஹவர்ல கிளம்புறியா? நேரம் என்னடா ஆச்சு? எல்லாரும் அப்பதே வந்துட்டாங்க, எங்க எங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. 1 ஹவர் 2 ஹவர்னு சொல்லிட்டு இருக்க. சீக்கிரம் கிளம்பி வா, கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சலாம்.
கல்யாணமா? ஆ ஆமாம்மா, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு. நான் இப்போ கிளம்பிடுறேன். என்னம்மா?